Mic work ஆகுது, ஆனால் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரில. கிட்டத்தட்ட ஒரு பெரிய ட்ரிப் ஒன்று கிளம்பியாச்சு. இவ்வளோ நேரம் மைக்கணுன்றது எனக்கு பெரிய வேலையாக இருந்தது. நான் 4 மணிக்கு ட்ரிப் ஸ்டார்ட் பண்ணேன். ஆல்ரெடி பேசியிருப்பேன். இது 4:22 ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் வந்து கோபுரம் கிட்ட கத்திக்கிட்டு இருந்தது பெரிய வேலையாக போயிடுச்சு. அது ஒரு கதை. சென்னையிலேருந்து கிளம்புனவங்க நேற்று ஈவினிங் 4 மணிக்கு கிளம்புனவங்க அப்படியே வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 1 o'clock something வந்து சேலம் வாழப்பாடிட்டு இருக்க மேட்டுப்பட்டி டோல்னு நினைக்கிறேன். அந்த டோல்கிட்ட இப்போ தான் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ தான் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. எனக்கு முன்னாடி அவங்க ரீச் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பவானி, நான் இப்போ பவானி போயிட்டுருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 5 days trip. என்னடா ஏஞ்சலில் ஒரு விஷயம் மிஸ் ஆகுதுன்னு நினைக்க நிறைய பேர் பார்க்கலாம். பட் ஆனால் ஆமாம், மிஸ் ஆகுது. முன்னாடி இந்த விண்ட்ஷீல்டை வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டு இருந்த ஒரு விஷயம், ப்ரோ விசிபிலிட்டி வந்து மறைக்குது ப்ரோ, டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தது கொஞ்சம் மஞ்சள் இருக்கிறதுனால அதை கழட்டிருங்க ப்ரோ, நிறைய பேர் ரிக்வஸ்ட் பண்ணிங்க. அதனால் அதை கழட்டிட்டேன். இந்த ட்ரிப்புக்கு 360 வீடியோ அது இதுன்னு பயங்கரமான ஒரு பிளான் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதனாலேயே அதை கழட்டிட்டேன். பார்க்கலாம் இந்த ஒரு ட்ரிப்பில் அது இல்லாமல் எப்படி இருக்குங்கிறது வீடியோஸில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் விசிபிலிட்டி கிடச்சோன்னு நான் கண்டினியூ பண்ணுறேன். JKK Nataraja institute college. நாமளும் ஸ்வயின்னு போக வேண்டியதான். அதனால் நம்ம டீமோட வந்து இணைய போகிறோம். வணக்கம், ஹாய்.
நீங்க தான் எங்களை தான் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் சொல்லிட்டு இருந்தான்.
நான் பெரிய சர்ப்ரைஸ் அப்படிங்கிறத இதுக்கிட்டோம்.
ஏபிகே வரல.
ஏபிகே நம்ம அங்கே போய் தான் பிக் பண்ண போகிறோம். ஓகே, பார்த்துக்கலாம்.
சர்ப்ரைஸ்.
ஹாய் Arunvijay.
பார்வதி.
ஹாய். எல்லாத்தையும் மீட் பண்ணி லேட் பண்ணிட்டேன் வரதுக்கு. யோ, எந்திரிச்சோன்னு கிளம்புக்கெல்லாம் மெசேஜ் போடியா, கிளம்பி வந்ததுக்கப்புறம் மெசேஜ் போடுற பாரு நீ.
நான் இது பக்கத்தில் இருப்பேன் வந்து.
நான் வீட்லேயே தான் படுத்து தூங்கிட்டு இருந்தேன். 12 மணிக்கு எந்திரிச்சு உங்களுக்காக குளிச்சுட்டு உட்காந்துருந்தா அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு விதியை காணும். சின்ன ஒரு டீப் பிரேக் எடுத்துட்டு அப்படியெல்லாம் கிளம்பிட்டோம்.
நைட்டு தூங்கலல்ல, அதோட எஃபெக்ட் தான் அது.
ஓ, பாட்டு பாடி மைண்டை டைவர்ட் பண்ணுறீங்க. மொபைல் ஹோல்டர் இல்லையா? ஓ,
தொங்கிருச்சு.
டாமி தலை தங்கிருச்சு.
அது நான் வச்சு பண்ண அது கரெக்டா இல்ல அந்த கம்பி.
இல்லை, இதுக்கு ஒரு லப்பர் பீடிங் மாதிரி வருமே, ஒரு பிளாஸ்டிக்கில்.
அதான் இருக்கு இருக்கு, உட்கார மாட்டேங்குது, லூஸ் ஆயிட்டே இருக்கு.
இப்போதைக்கு இங்கேருந்து கிளம்பலாம். இன்னொரு பர்சன் வந்து ஜாயின் ஆக போகிறாரு. The big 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 one இருக்கிறதுலே இந்த ரைடில் பெரிய வெஹிக்கிளாக இருக்கிறது அந்த ஒரு வெஹிக்கிளாக தான் இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க அந்த ஒரு வெஹிக்கிளை. நம்ம ஏபிகே பார்த்தாச்சு. பட் ஆனால் வந்து நம்ம மைக்கு தான் பல விதமாக பிரச்சனை பண்ணுது.
Hi Xerox, how are you?
என் மைக்கு தான் ப்ராப்ளம். அம்மே வா, சம்பவம் நிறைய இருக்குது, காத்திருக்குது. அவ்வளோதான், இருக்கு மேலே போயிட்டே இருக்கிறது தான். பறந்து போவோம். லேட்டஸ்ட் மாடல் அப்படிதான். ம், இதுதான் என்னோட ஸ்பெஷல் எடிஷன் கோப்ரோ 2024 எடிஷன்பா. நான் தான் கழட்டிட்டேன் வியூக்காக. நம்ம 360ல வச்சு சம்பவம் பண்ணலாம். 360ல வச்சு மாற்றி மாற்றி வச்சு அடிச்சிடலாம். விடு, உன் வண்டியில் வச்சு அடிச்சிடலாம், இதுலேயே வச்சு அடிச்சிடலாம். போலாம் போலாம், ரைட். ஆக மொத்தம் 1 2 3 4 5 6 7 7 வெஹிக்கிளுங்க போகின்ற நாங்கள் அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியதான். பல்லடத்துலேருந்து நம்மளோட ஏபிகேவும் வந்துட்டார். இப்போ நம்ம பறந்து போக வேண்டியதான். இந்த கோப்ரோ வந்து 10 டைம் ரெக்கார்ட் ஆகுது, 11 டைம் ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது. ஒரு டைம் ரெக்கார்ட் ஆகுது வாய்ஸில் சொன்னால், 9 டைம் ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான், வேறு வழியில் நம்மகிட்ட இருக்கிறத வச்சு தானே ஓட்டணும். பார்த்துக்கொள்வோம். APK Moto vlogs TRK 502 நம்ம தலைவர் வந்து தலைவரை மீட் பண்ணி கூட 1 இயருக்கு மேலே ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சும்மா பல பலன்னு தான் வச்சுக்கிறாரு வண்டியை. முன்னாடி மிகப்பெரிய கம்பத்தை ஒன்று கட்டி வச்சிருக்கிறாரு. எதுக்கு? செகண்ட் ஆங்கிளுக்கு. என்ன தலைவரே, கேர்ள் ஃப்ரெண்ட் எல்லாம் வரதில்ல போல. பொட்டியில் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோட தான் வரீங்க. ஓஹோ, அட்ராக்டிவாக தெரியறதுக்கு. பண்றீங்க பண்றீங்க, நல்லா பண்றீங்க. பண்றீங்க பண்றீங்க, நல்லா பண்றீங்க. ம், கேர்ள் ஃப்ரெண்டும் இல்லை, வேற வழியும் இல்லை. பார்த்துப்போம். பல்லடத்துலேருந்து இப்போ வந்து உடுமலைப்பேட்டை போயிட்டு இருக்கோம். அந்த வழியாக தான் நம்ம கேரளா பார்டருக்குள்ளே என்ட்ராக போகிறோம். இந்த டைமிங்கில் ஏதோ ஒரு வைரஸ் பரவி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அலோவ் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு தெரில. சரி, உடுமலைப்பேட்டைக்கு போயிட்டு எல்லாரும் நல்லா நாஸ்தா துண்டுட்டு நான் ஸ்டாப்பாக கேரளா போக முடியும் தெரியல, பார்ப்போம். நான் ஸ்டாப்புக்கு வாய்ப்பு கம்மி. காற்றாலேயே நின்று நின்று ஓடுது. நாம் எங்கே போய் நிற்காம போகிறது, பார்த்துக்கலாம்.
ஊருக்குள்ளே வந்துட்டோமோ? சரி சரி, கொஞ்ச நேரம் ரெக்கார்ட் ஆகும். எந்த பக்கம்லாம் போகணும்? இந்த பக்கம் தான் போகணுமா? கஜக் கஜக் கஜக். சிக்னலு என்ன ரோடு இவ்வளோ கொடூரமாகுது? தலைவரே சைடு விளக்கு எரியுது, சைடு விளக்கு எரியுது, சைடு விளக்கு. ஓ, அந்நேரத்துல விளக்கு எரியுது, விளக்கு எரியுதுன்னு தான் சொல்கிறேன். அந்நேரத்துல விளக்கு எரியுதுன்னு தான் சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிறேன் நம்மளால. ஓ விளக்கு எரியுதுடா, அழுத்தியா அதாட எரியுதியா போயா. மொரட்டு ரைடராக இருப்பார் பொழுது. என்ன கப்பல்ஸ், மொரட்டு கப்பல்ஸாக இருக்கும் பொழுது அப்படியே மின்னலாத்துல அப்படி பறந்து போறாங்க. விட்டாங்கப்பா, மொரட்டு ரைடரா இருப்பார் பொழுதுப்பா. சும்மா நாங்களும் அப்படியே பொறுமையாக அப்படியே இயற்கையை ரசிச்சுட்டு போயிட்டு இருக்கிறோம். அப்படியே மின்னலாத்துல போயிட்டு இருக்கிறாரு தலைவர். வேற மாதிரி மொரட்டு ரைடிங் கப்புள்ஸ் போலக்குது. ஆனால் இல்லை, அது நார்மல் தான், ரைடிங் கேஸ் எதுவுமே இல்லை. அவர் ஹெல்மெட்டும் போடலை, அந்த அக்காவும் ஹெல்மெட் போடலை. ஸோ சேடு. ஆனால் பங்கமாக ஓட்டுறாருப்பா. அப்பாச்சி RTR 164Vன்னு நினைக்கிறேன். மூணாருக்குன்னு ஒரு 80 கிலோமீட்டர் பக்கம் இருக்கும் போலக்குது.
இன்னைக்கு கூட போறவங்க தொல்லை தாங்க முடியலையே. எங்கடா போறாங்க இங்கெல்லாம்? டேய் எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்?
எங்க இங்கே தானா அங்கே தானா? ஏன் அப்படி பண்ணுறீங்க? ஏன் இந்த கடை தானே? இந்த கடை தான். ஏன் அப்படி பண்ணுறீங்க? இதுதானே வாங்க, அந்த நிறுத்துங்க. ஏங்க அப்படி பண்ணுறீங்க? உருட்டி உருட்டி ஓட்டிக்கிட்டே இருக்காதீங்க. எல்லாம் உருட்டி உருட்டி ஓட்டிட்டு இருக்கிறீங்க. சரி, இதுக்கு மேலே சாப்பிட்ற வேலையை பார்ப்போம். நம்ம டீம் அங்கே முன்னாடி பங்க்கில் வந்து எல்லாம் பெட்ரோல் அடிச்சிட்டு இருக்காங்க. ஆளுக்கு அப்படியே முட்டை தோசை ஆம்லெட்டுன்னு சாப்பிட்டு அப்படியே இந்த இடத்துல நின்றுருக்கோம். அந்தாண்ட ஏபிகே நின்றுக்கிறாரு, ஹாய். அப்புறம் ஏஞ்சல். அதுக்கப்புறம் நான் வந்து சிங்கி சிக்கா ட்ரெஸ்ஸில் இருக்கேன்.
கீழே ஆரஞ்சு மேலே நியானு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து கோப்ரோலாம் கழட்டி வச்சுட்டேன். எதனாலனா இப்போ செக் போஸ்ட் வரப்போகுது, அங்கே ஏதாவது செக் பண்ணாலும் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் மழை வருது, அதனால் வந்து கோப்ரோ சேஃப்டியாக கழட்டி வச்சுட்டேன். செக் போஸ்ட்டை தாண்டினதுக்கப்புறம் மேபி எடுத்து மாட்டி விளாக் எடுக்கலாம்.
ஃபாரஸ்ட் செக் போஸ்ட் வருதுன்னு கோப்ரோ எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டோம். ஏன்னா எதனாச்சும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும், கோப்ரோ யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம கேரளாக்குள்ளே என்டர் ஆகும்போது கேமரா கழட்டி வச்சுட்டோம். ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டில் வந்து என்ட்ரி ஃபீஸுங்கிற மாதிரி ஒரு 20 ருபீஸ் ஒரு வெஹிக்கிளுக்குன்னு வாங்கினாங்க. காருக்கு 50 ரூபாயா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாம் நம்ம மொத்த டீமும் அப்படியே ஜாலியாக கிராஸ் பண்ணி அப்படியே வைப் பண்ணிக்கிட்டே போயிட்டுருந்தோம். செம்ம என்ஜாய்மெண்ட்டு. அவ்வளோ இயற்கையாக அந்த காட் ரோடு வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்க, நிறைய அனிமல்ஸ்லாம் வரும் ப்ரோ, கிராஸ் பண்ண ப்ரோ, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் காட்டு பன்னி கூட்டமே நாங்கள் பார்த்தோம், பயங்கரமாக இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே கிராஸ் பண்ணி காட்டு பன்னி பார்த்துட்டு இருந்தா நான் பார்க்கும்போது ஒரு வெஹிக்கிள் கார் வந்து சைடில் நிறுத்திக்கிட்டு இருந்தாது பங்கமாக. என்னங்க ப்ரோ அப்படி தான் கூட்டத்தை பன்னி கூட்டத்தை பார்ப்பீங்களா என்னன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் கடந்து வந்தோடனே பெரிய ஏரி ஒன்று பார்த்தேன், பயங்கரமாக இருந்தது. சரி ஓகே, ஏதாவது வந்து தண்ணியில் ஏதாவது தெரியுமா ஏதாவது தெரியுமான்னு வந்து அப்படி பார்த்துக்கிட்டு வந்தப்போ கொஞ்சம் தாண்ட வரும்போது ஒட்டு வரும்போது தண்ணியில் முதல்ல பார்த்தேன். முதல்ல நினச்சிடாதீங்க, அது முதல்ல செக்கு மட்டை. செக்கு மட்டை மீனிங் தென்னை மரத்தில் இருக்கிற மட்டை இருக்குது இல்லைங்களா, அதுதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கிராஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் யானை கூட்டம். யானையை ஃபைனலாக பார்த்துட்டோம். 3 யானைங்க, 3 யானைங்களில் 2 பெரிய யானை, ஒரு குட்டி. அதுவும் அந்த யானைங்க எல்லாமே செம்மண் கலரில் இருந்துச்சு. பிளாக் கலரில் தான் இருக்கும்னு நான் நினச்சேன், செம்மண் கலரில் இருந்துச்சு. 360ல் அந்தளவுக்கு க்ளோஸ்அப்பாக நான் வந்து அதை தெளிவாக காட்ட முடியல. ஒரு வீடியோ எடுத்த கிளிப்பு வந்து நான் காட்டுறேன். செம்மையாக இருந்தது. எப்படியும் ஒரு யானையவாவது வந்து பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கிடச்சிது.
போகலாம் போகலாங்க, போகலாம் போகலாம், ஓட்டுங்க.
சரி ஓகே, ரொம்ப நேரம் நிற்க வேணாம், பின்னாடி பஸ்ஸு கார்லாம் நிற்கிது, போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த மலை சாரலோட செம்மையான ஒரு ரைடுங்க இது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மேலே ஏற ஏற அந்த மேகம், அந்த மழை பெய்கிறது, அதெல்லாம் அந்த மிஸ்ட்டு பயங்கரமாக ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. பயங்கரமாக ரசிச்சுட்டு போயிட்டே இருந்தோம். இந்த இயற்கையின் சூழலை அந்த கீழே காடு, அந்த ஃபாரஸ்ட்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு அபாயகரமான ஒரு வளைவு வருதுன்னு ஒரு போர்டு இருந்தது. அப்படியே பார்த்தா எஸ்பெண்டு, பயங்கரமான எஸ்பெண்டு.
சூப்பராக இருந்தது. நான் ஏறி போனேன், ஏன்னா எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால. 360 ஆங்கிள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். 360 நல்லா இருக்கா, இல்லை வீடியோ ஆங்கிள் வந்து சரியாக நல்லா இல்லை ப்ரோ, வியூ நல்லா இல்லை பாருங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், அதை பார்த்துக்கலாம். இப்போ ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டுக்கு வந்து வந்துட்டோம். கேரளா தமிழ்நாடு பார்டர் கிட்டத்தட்ட இது தமிழ்நாடு பார்டரு, அந்தாண்ட கேரளா பார்டர் இருக்குது. வந்து போக சொல்லிட்டேன் நான், வந்து போகலாம் போகலாம். அவங்க எதுவுமே சொல்லலை. தமிழ்நாடு பார்டரில் வெஹிக்கிள்ஸ் டூ வீலர் போகிறதுக்கு எதுவுமே சொல்லலை. கார் மட்டும் நிறுத்தி செக் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடு பார்டரை கிராஸ் பண்ணி இப்போ கேரளா பார்டர் பக்கம் போயிட்டுருக்கோம். செம்மையாக இருந்தது உண்மையாலுமே இந்த ஒரு ரைடு. ஏன்னா அவ்வளோ நேச்சுரலாக இருந்தது. அதுவும் இல்லாமல் டிசம்பர் மந்த்து எண்டிங், கிட்டத்தட்ட வந்து நியூ இயரே வரப்போகுது, ஜனவரியே வரப்போகுது. இயற்கையான சூழல் நிறைஞ்ச பயங்கரமாக இருக்கிற இடத்துக்கு போகணுன்னா நீங்கள் நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி தான் போகணும். இது வந்து கேரளா செக் போஸ்ட்டு, இதையும் கிராஸ் பண்ணிட்டு இங்கேயும் போக சொல்லிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கள் அப்படியே இதுக்கு மேலே என்ட்ரு ஆகிட்டு பங்கமாக வந்து ஹில் ஸ்டேஷனில் போயிட்டுருந்தோம். சைடில் வந்து ஒரு ஃபால்ஸ் மாதிரி இருந்தது. அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு பிளான் பண்ணோம். அதனால் வந்து ஒரு பிரேக் எடுத்தோம். எல்லாத்தையும் ரெயின் கவர்லாம் வந்து ரெயின் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு ரெயின் கவர்லாம் கழட்டி வச்சுட்டு ஒரு பிரேக் எடுக்கலான்னு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
சூப்பராக இருக்குல்ல?
கிட்டத்தட்ட மூணார் நெருங்கிட்டோம்.
மூணாறு பக்கம் இருக்கும். ஹாய் கார்த்தி,
ஹாய்.
எல்லாரும் இங்கே ஒரு பிரேக் போட்டிருக்கோம்.
Xerox copy.
Jacket ரெண்டு பேரும் சேம் ஒரே கலரில் நாங்கள் வாங்கியிருக்கோம்.
ஆமாம்,
நல்லா இருக்கு,
ஒரே மாடலு, ஒரே பிராண்டு, ஒரே கலரு, ஒரே கடை.
ஒரே கலரு, என்ன ஒரே கடை தான் பிபிஜி. அந்தாண்ட நம்மளோட டீம் மெம்பர்ஸ்லாம் அந்தாண்ட உட்காந்துருக்காங்க, எல்லாம் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. நாம் அப்படியே இங்கே வந்து அப்படியே கீழே இல்லை பாருங்கள், தண்ணி போயிட்டுருக்கு.
ஜூம் பண்ணி அந்த தண்ணி சத்தத்தை கேட்டு தான் இங்கேயே உக்காந்துட்டோம் நாங்கள்.
ஆமாம்,
போகவே இல்லை. இன்னும் 63 கிலோமீட்டர் இருக்குது ரூமுக்கு.
ரிலாக்ஸாக அமைதியாக ஜாலியாக உட்காந்துருக்கோங்க இந்த இடத்துல.
ஆமாம், அமைதியான பிளேஸ். இந்த மாதிரி பிளேஸ்லாம் நம்ம ஊர் பக்கம் இருந்தால் இங்கே வந்து உக்காந்துடலாம் டெய்லி. என்ன
ஆமாம் ஆமாம், எங்கே வேலை வேலைன்னு குடும்ப சூழ்நிலைகளும் நம்ம வேலை சூழ்நிலைகளும் நம்ம வாழ்க்கை சூழ்நிலை வந்து போட்டி வாட்டி வதக்கும் போது வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்தில் ஒரு நாள்.
நம்ம தலைவராவது பரவாயில்ல, ஊருக்குள்ளே உக்காந்துக்கிறாரு, நான் எங்கேயோ உக்காந்துக்கிறேன்.
மும்பை தாதாவாக ஆகிவிட்டார் கார்த்தி. இப்போதைக்கு லோக்கல் தாதாவாக இருக்கார். இதுக்கப்புறம் பார்ப்போம், ஒரு 4 நாளைக்கு நம்ம கூட தான் குப்பை கொட்டி ஆகணும்.
ஆமாம்,
அப்படியே அந்த ஓரத்தில் ஏஞ்சலை நிறுத்திட்டு அப்படியே அமைதியாக ரிலாக்ஸாக வந்து உக்காந்துக்கிட்டு பல வலிகளையும் கஷ்டத்துங்களையும் வந்து சோகங்களையும் வந்து மறந்தா மாதிரி மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு அவ்வளோ அமைதியாக இயற்கையை ரசிச்சுக்கிட்டு கண்ணை மூடி ஏஞ்சல் மேலே சாஞ்சிக்கிட்டு உட்காண்ட்ருக்கிற ஃபீலே தனி சுகம். நமக்கு பிடிச்ச பைக்கு, நமக்கு பிடிச்ச ட்ராவலு, நமக்கு பிடிச்ச பிளேஸுங்கிற மாதிரி எவ்ரி திங் is sweet மெமரிஸுங்கிற மாதிரி போயிட்டே இருந்தோம்.
வண்டிங்க நல்லா அடி அடின்னு அடிச்சு பிரிச்சு மேய்ஞ்சிட்டு இருப்போம் இந்த வண்டியை வச்சுட்டு.
ஓ, அப்படின்னா எங்கள் வண்டிலாம் தரங்கட்ட வண்டி அப்படிதானே சொல்ல வர?
ஆ ஆ
அப்படின்னா எங்கள் வண்டிலாம் தரங்கட்ட வண்டி.
அப்படிலாம் நான் எதுவும் சொல்ல பாஸ், நான் இந்த வண்டியை மட்டும் தான் சொல்கிறேன்.
தரமான வண்டினா இங்க இருக்கிற வண்டிலாம் தரங்கட்ட வண்டின்னு தான் அர்த்தம்.
அப்படி எடுத்துக்கிட்டா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது பாஸ். ஆ
எல்லாம் நல்ல வண்டி, எல்லாம் ஓடுது, நல்லா போயிட்டு தான் இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்ல.
ஆமாம். ஆனால் இந்த வண்டியை வச்சுட்டு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் நான், தெரியுமா?
என்ன கல்யாணம் பண்ணியா?
சே சே, ஒரே நாளில் 4 வீடியோ ரெடி பண்ணு.
ஒரே நாள்ல 4 வீடியோவா?
ஆமாம்
அப்படி என்ன பண்ண?
பண்ண. ஒரு 2 கோயில் சுத்தினேன்.
ஓ, அதான் சொன்னியா, அது ஒரு 700 800 கிலோ பாண்டிச்சேரி வரைக்கும் போயிட்டு சொன்னியா, அதா நல்லா பண்ணிருக்கியா?
ஆ ஆமா.
நல்லா தான் பண்ணிருக்கேன்.